சொடி நாய்.
வெகால நாய், வாய் தின்ற நாய்.
வா.
வரமாட்டம் போடா.
என்ன
எல்லாம் திமிரு பண்ற பையா.
ஏய்,
ஒரு அடி
எந்த தேவலோகத்திலே வந்து
பொம்னாட்டி குட்டி எதுக்கு வர உனக்கு? இங்க கீழே வச்சுட்டாங்க.
கை வலிக்காதா?
இந்த தேவலோகத்திலே வந்து நீ இருக்கிறாய், உன்னை கொல்ல வந்த
வீடியோவா போட்டோவா? வீடியோவா போட்டோவா?
உன்னை கொல்ல வந்திருக்கக்கூடிய யம நான் தான் பரம கடவுள், நான் தான் மகாவிஷ்ணு, நான் தான் பரமகேதி, சிவநேத்திர பாலன், நான் சாமிடா.
டேய் பாரு, நல்ல ஜாஜான மனுஷன்.
டை
நானும் பேச மாட்டான்,
இந்த கம்பளி கூடாதுன்றியா?
நானும் பேச மாட்டான். நானும் பேசுற யார் தெரியுமா? பயத்துக்காரன் தான் பேசி நடப்பான். நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு அவன் தான் பேசுறான்.
எங்கடா அவங்க?
அந்த ககனமே மீறியாட்டு புகழ பண்ணாதீங்க. டேய் புடிங்கி, கையில இருக்கிறதா தான் புடங்க முடியும், வேற ஏதாவது புடங்க முடியுமா?
டேய் ககனமும்
ஈரேழு புவனமும் பதினாலு லோகமும் உன்னை கடக்கும்.
டேய், உன்னை என்ன செய்ய வந்திருக்குன்னு தெரியுமா?
நான் பண்ண போறேன்.
உன்னை ஆழமா குழி வெட்டி நீளமா புதைக்கிறேன்.
டேய்
ஆழ நீளம் பெரிய குழியை வெட்டி உயிரோடு ஜீவ சமாதி பண்ணுவோம்.
ஆ ஏய் டேய், ஒண்ட வந்த நாய் ஊர் நாயை வெட்டி சாப்பிட்ற மாதிரி. ஏய் அதான் ஏய் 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 ஏய்
ஐயா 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 அடிபட்டு செத்து போலாம்.
ஏய், நாங்க என்ன சாதாரணமான ஆளுங்களா?
தெரிந்தா டேய், அசுரவேந்தனாய் இருந்து தேவ தேவன் தேவநாடு அதிபதியா இருக்கிறாய்.
ஏய், என் குலம் என்ன குலம்?
அசுர குலடா.
வாடா டேய்,
டேய் அசுர குலகண்ட வாடா உன்னை.
ஏய் ஏய்,
சாமி சாமின்னு சாமிங்களுக்கெல்லாம் தலைமை டேய்.
ஆமா.
என்னதான் அடிக்க முடியும்?
ஆ
நீ சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா என் வீட்டுக்காரி மேல கை வச்சிடற பார்க்கலாம்.
ஆ இந்த ஊருக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
என்னது?
இந்த ஊருக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
ஒன்பது நாள் ஆகுது.
இருபது லிஸ்ட் இருக்குது அவனுக்கு. மொண்டாட்டி எங்க இருக்கணும்?
டேய்
மொண்டாட்டி எங்க இருக்கணும்? மொண்டாட்டி டேய்,
டேய் எங்க நாளைக்கு வாங்கடா. உம்ம நாட்டு எங்கிறாலும் அந்த நாடு போடா.
எனக்கு கல்யாணம் ஆகல,
கல்யாணம் ஆகாத டேய் கன்னி கல்யாணம் போய் நீ
கல்யாணம் ஆகல.
டேய் அடிக்க.
எப்ப பார்த்தாலும் பசங்க கூடயே தான் உனக்கு பொழப்பு.
ஏய்
மாமா கூப்பிட்டியா? ஐயோ எங்க வீட்டுக்காரர்கிட்ட நான் போறேன், நீ அடிக்காத.
உக்காடா ஓலி.
ஐயோ
இந்த பாரு,
இல்ல இல்ல
எப்படி சப்பை கேக்குது பாத்தியா? எனக்கு மேல அந்த கறியில பட்ட கலப்பாரா?
கரும்பு அடிக்கிறான்.
எப்படி? ஏய்
மாமா மாமா அடிக்கிறோம்.
பாரு,
இந்த பாரு, நான் அப்படிதான் பண்ணுவான்.
ஆ? ம் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க.
இந்த பாரு, நான் பத்து அடி அடிக்கிறதும் சரி, நீ ஒத்தடி அடிக்கிறதும் சரி, பொம்மனா பொம்மனாட்டி கட்ட அடி வாங்கினான்னு ஊர்ல தெரிஞ்சுன்னா
ஆ ஆமா. ம் தெரியாதா? ஆமா சத்துரணும், நாக்கு தொங்க போட்டு சாவணும்.
டேய், அவனே செத்துக்கணும். இந்தா இந்தா தேன உக்காந்துக்கிறான்.
மாமா இது எதுக்கு மாமா?
ஆ, வாயில வச்சு
சப்போர்ட்டுக்கு
எதுக்கு சொல்லு மாமா.
போடு.
ஆ? ஏய், கையில பாரு கோழி, உன்னை உரிக்கிறப்பா கோழி. கையில பாரு கோழி, உன்னை உரிக்கிறப்பா கோழி. வாடா பையனே, வாடா பையனே,
வாடா பையனே.
வாடா பையனே. டேய், இங்க பாருடா, ஆம்பளை கண்டா பயப்படுற பொம்பளை நான் கிடையாது.
ஆயிஷம்மா
ஏய் நீ போடா, நான் பேசிக்கிறேன். இங்க பாரு, எல்லா பொம்பளைங்களும் பார்த்தோன்னே ஆ பயப்படுவாங்க. நான் எப்படி இருக்கிறேன் பாத்தியா? இப்படி இப்படி இப்படின்ற. டேய் நீ ஆம்பளை தானே, சரியான ஆம்பளை தானே.
யார் நீ பயப்படுறதுன்னு கேளு.
ஏன்
மூ நீ கையில பாரு கோலு, மூணு.
உன்னை ஒருக்கிறேன் பார் தோல். அதனால இங்க பாரு, நீ சரியான ஆம்பளை இருந்தா
யா யாரு சக்கில ரசிகர் கூட கராட்டாக்குதுரா? ஏன்னா
என்னுடைய நண்பர்கள் அப்படி இருந்தாலும் இங்க பாரு, முகத்துல மீசிய ஏண்டா கரேர் கரிச கேட்ட வந்துக்கிறான். ஆ கோழி இதெல்லாம் புடுங்கி பொச்சு கட்டிக்கின்னு நானும் தான் வீரன், நான் தான் வீரன் வரேன். ஏண்டா நீ ஆம்பளை இருந்தா எனக்கிட்ட சண்டைக்கு வா, எனக்கா சண்டைக்கு.
ஒரு மகான் புருஷன் உலகத்துல எப்படி குட்டு குட்டு அடிக்கிறே மாமா?
இந்த தேவலோகம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம வைகுந்தம் போலாம், மாட்டி போலாம்.
அப்படியா? ஆகட்டும் சாமி.
உள்ள இருக்கிறவங்க வாங்க சரியா
சாமி இந்த பாரு, என்ன சூட்டு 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 எல்லாம் சூட்டு சூட்டா இருக்குது.
லாக் ஆயிடுச்சு.
லாக் ஆயிடுச்சா?
ஆ, வீடியோ மட்டும் எடுத்தான்.
எண்ணெய் குட்டி இங்க வா.
சகல தேவர்களையும் அடித்து துன்புறுத்தி
பாஸ்வேர்டு சொல்லு, லாக் ஆனா போட்டு.
எண்ணெய் சும்மா
பரமசிவனுடைய நெற்றிக்கண்ணலை அந்த சனக்கிரமாக வளர்த்து பரமக்கேதன் சொல்லக்கூடிய உருவெடுத்து நெற்றுக்கு நெருப்புல வரலவளா அந்த கதை பதினான். அந்த கதை பதினான். அண்டம் என்று சொல்லக்கூடிய அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் இடைப்பட்ட உயிரின தானத்து பேர்களுக்கு அதிபதி நான் தான். அண்டம் அதிபதி நான். மண்டலத்தை தேவர்களை பம்பரம்பல் சுழற்றி அடித்தார். திக்கிட்டு திசைத்தவரை தடுமாறி ஓடியிருக்கிறார்கள். இனிமேல் இந்த உலகத்தில் எனக்கு நிகர் எவனும் கிடையாது. வேற உங்க வேலை சரியே சரி பார்க்கலாம்.
சாமி
பார்வதா, இப்படியே இருந்தால் அவன் நம்மளை விடுவான் தெரியவில்லை சூரன். அதற்காக உன் அண்ணன் இருக்கிறார் இல்லையா கண்ணன், கண்ணனை தேடி நம்ம போனாதான் நம்ம கஷ்டத்தை தீர்த்த முடியும். கைகோந்த தன்னை
மேல நல்ல புடி வீடியா.
எல்லாம் நமக்கு ராவு பாவம்.
மாமா சொல்லுங்க மாமா.
பார்வதா, பார்வதா, நீ எனக்கு கேட்கறது முப்பது வருஷமா சொல்ற.
நான் உனக்கு கேக்குறேன் மாமா. ஆமா
நான்
ஓ, நில பெருமனுஷனா
ஏய் பார்வதா வரானா?
மாமா. ஐயோ மாமா, ஏய் விடு, ஏய் ஏய் விடு, ஏய் ஏய் விடு, ஏய் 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 விடு, ஏய் ஐயோ ஐயோ ஏய் ஐயோ
ஏய் வந்துருவான். ஏய் ஏ பார்வதா, அவன் வந்துருவாண்டி, வந்துருவாண்டி, அவன் வந்தா வந்தா குத்துவாண்டி,
என்னங்க ஏங்க
ஏய் விடு, ஏய் ஏய் விடு, ஏய் ஏய் விடு, ஏய்
குத்துவாண்டி, அவன் வந்தா குத்துவாண்டி.
ஐயோ பெண்ணே லட்சுமி,
வலிக்குது விடு, ஏய்
எம்மாண்டாடி புருஷன் வாயை போட்டு பேசுகிற
என்னங்க?
பெண்ணே லட்சுமி,
நீ?
ஐயோ அண்ணா,
என்னது என்னங்க இது
வலிக்குது விடு, ஏய் வலிக்குது விடு.
லட்சுமி, என்னம்மா இப்படி பயந்து வந்திருக்கிற?
அண்ணா கோவிந்தா,
பார்வதா,
ஐயா ஐயா
என்ன அங்க இருக்கிறீங்களா?
நியாயமாடி உனக்கு?
ஏங்க அங்க போய்
வணக்கம் வணக்கம் இந்திரா.
அட
அக்கா
ஆண்டவா,
மாத்தி மாத்தி பிடிக்கக்கூடிய காரணம் வணக்கம்யா.
மைத்ரா வணக்கம் ஐயா.
உங்களையா தேடி வந்த கடவுளே,
இப்படியே கையில உழவி தேடி பார்க்கலாம்.
நீ எங்க பாத்துக்கு வர?
என் உன்னை தேடிதாயா கைலகிரிக்கு வரலான்னு தான்.
இந்திரா, நீங்க
அண்ணா
நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
எல்லாருமா இல்ல யா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா தங்கச்சி.
வந்துங்கன்னு என்னை கேக்குறியா? வந்து நீ கையில மலையில உட்கார்ந்து இருந்தேன்.
நீ எதுக்கு வந்த இப்படியே? ஐயோ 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 ஐயோ.
இது கையில மலையில உட்கார்ந்து இருந்தேன் பத்தியா? ஐயா உட்கார்ந்து இருந்தேன். ஒரே சரி வேக்காடுன்னா தண்ணி ஒழுகுறியா உடம்பெல்லாம்.
ஆமா.
அதனால வேக்காடு மான நமக்கு தாத்தாடா போலான்னு சொல்லிட்டு உங்க தங்கச்சியை பார்வதா இந்த மாதிரி வேக்காடு நம்ம இருந்தா ரொம்ப உடம்பெல்லாம் அழிச்சு அழிச்சு போகும், கருப்பொறி போலாம்.
அப்படின்னா தாய் வீட்டுக்கு வந்துட்டியா?
ஆஹ் முன்னே பார்க்கலாம் அப்படியே மணி வந்த வனமா நீ சட்டுல என்ன கும்பிடா போன தெய்வம் குறுக்கா வந்த மாதிரி வந்துட்ட. அது
சிவபெருமானே,
அதாவது எத்தனை நாள் வைகுந்தத்திலே இருப்பது? அப்படியே மைத்துன, அதாவது மைத்துனே தங்கச்சி பார்வதி பார்க்கலாம் அப்படியே நடந்து வந்துட்டு நானு.
இது எல்லாம் தெரியுது. உடம்பு ஆடுது உங்களுக்கு ரெண்டு பேருக்கு. ஏன்
என்னத்துக்கு சொல்றீங்க? பாருங்க, நான் ஒரு நாட்டு என்னத்துக்கு சூடு வச்சுக்கிறேன்.
மோருக்கு எடுத்துன்னு வந்த மொந்தி ஒளிச்சு வச்சு நின்றா ஊத்த மாட்டாங்க.
ஆண்டவா, இந்த பார், தேவலோகத்தை தேடி ஒரு அசுரனாகப்பட்டவன் ஓடி வந்து எங்களை அடி அடி என்று அடித்து துன்புறுத்தி நாட்டை விட்டு ஓட வச்சிட்டான் சாமி.
தேடி ஆ அவன் பேரு
மாமா அடிச்சுட்டேன்.
அவன் தான் இறமக்காதனா பரமக்காதனா.
அது நான் பாக்குறேன்.
ஏய், அங்க போய் பார்த்து
அவ சொல்றது காத்து என்ன
பரம்
பரமக்காதனா.
சொன்னதோ பாருங்க.
பரமகேதரா? பரமகேதரா உன்னாடிச்சிட்டானா?
நீ அப்படி திரும்ப திருநாட்டம் பிடிக்கிற?
இல்லை, சும்மா அப்படியே பையில திகிலுதா கொஞ்சம்.
என்னையும் கேட்க போறியா?
ஆமா, அப்படிதான் பார்த்துட்டு போலான்னு கைலகிரிக்கு வந்தையா.
நீ எதுக்கு வந்த? டாய், உண்மையான விஷயத்தை சொன்னால் தான் உலகம் அறிவார்கள்.
ஆமா.
அதற்காக
யாரோ ஒரு அதாவது சிவநேத்திர பாலனா, அதனால என்னையும் புடிச்சு அடி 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 அடிச்சு உங்க தங்கச்சி லட்சுமி அடிச்சு பயந்து கைலகிரி ஓடி வந்துட்டு மைத்தனா. இதுதான் உண்மை.
நானும் அந்த நான் மாத்திரம் ஒழிச்சு வச்சு என்ன பண்றேன்? என்னையும் வந்தான் அடித்தான், கைலமலையை விட்டு ஓட்டினான். இதை ஓட்டுவதற்கெல்லாம் காரணம் யாரும் தெரியுமா?
யார் யார் காரணம்?
என்னால ஒண்ணுமே இல்லை. அது வந்தது இவனால தொல்லையிலே. என்னால ஒன்றுமே இல்லை, அல்ல வந்தது இவனால தொல்லையிலே. என்னால ஒன்றுமே கிடையாது மைத்துனரே.
கிடையாது.
வந்தது உன் தங்கையால தொல்லை.
எப்படியா
எனக்கு இரு, எனக்கு தொழில் என்ன?
அவனால தொல்லன்றே அதிக கல்லு குடிச்சிட்டாலா என்ன காரணம்?
எனக்கு அதாவது என் வேலை என்ன?
படியளக்கக்கூடிய தொழில் பரம்பொருள் நீ சிவபெருமான்.
உலகம் அறிந்த விஷயம் தானே.
ஆமா,
படியளக்க நான் போகாவிட்டால் உலகம் எல்லாம் பசியும் பட்டினியாக தடிக்கும் அல்லவா?
அடுத்த லைவ்ல வரோம் ச நண்பர்களே.
ஆமா ஆமா.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அடுத்த லைவ் போடுறோம்.
படியளக்க நான் போயிருந்தேன்.
ஆ,
படியளக்க நான் போய் படியளந்து விட்டு அரண்மனைக்கு போகும்போது என்ன செய்வேன்? எனக்கு தினந்தோறும் வந்தவுடனே பூஜை செய்வார்.
என்ன ஆமா.
பூஜையை மறைத்தால், அதாவது இவ இருந்ததே எப்படின்னு சொல்லுமா, பொணத்தூட்டன்னு உட்கார்ந்த மாதிரி தலைமையில துணி போட்டு உட்கார்ந்து ஏண்டி கோபம் என்ன எதற்குன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ.
நீ இதுக்கு மேல படி அளக்க போக கூடாதுண்டா.